இன்னைக்கு வீடியோவில் உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: பச்சை பட்டாணி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், வேக வைத்த உருளைக்கிழங்கு, கடுகு, சோம்பு. ஒரு பாத்திரம் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடாகி வந்ததும் கடுகு, சோம்பு சேர்த்துக்கலாம். நீட்ட வாக்கில் நறுக்கி வச்சிருக்கிற ஒரு வெங்காயத்தை சேர்த்து வதக்கி விட்டுக்கிறலாம். வெங்காயம் வதங்கி வந்ததும் 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கினதும் 2 தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறலாம். தக்காளி வெங்காயம் வதங்கி வர்றதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கிறலாம். வெங்காயம் தக்காளி வதங்கி வந்ததும் தட்டி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டை சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறலாம். உரிச்சு வச்சிருக்கிற ஒரு 1/2 கப் அளவு பட்டாணியை சேர்த்து கிளறி விட்டுக்கிறலாம். பட்டாணி வெந்து வர்றதுக்காக ஒரு 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். பச்சை பட்டாணின்றதுனால நமக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். பட்டாணி வெந்ததும் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மசாலா சேர்த்துக்கிறலாம். மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், மல்லித்தூள் சேர்த்து கிளறி விட்டுக்கிறலாம். இப்போ வேக வச்சு நறுக்கி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்து பட்டாணி கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். உருளைக்கிழங்கும் பட்டாணியும் சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். இப்போ உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா நல்லா வெந்து வந்துருச்சு. அது கூட கொத்தமல்லி இலை தூவி இறக்குனோம்னா உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள்.